Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷனில் வந்துட்டு சில வேலைவாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேலைவாய்ப்பை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் ஷார்ட்டாக வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சம்பளம், எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே ஒர்க் லொக்கேஷன் அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து TNERC அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், டிரைவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். அதாவது ரெண்டு வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா post office assistant cum driver. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 8th standard வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு licence of driving light motor vehicles, உங்ககிட்ட வந்துட்டு LMV licence கட்டாயம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா should have good physiques and know cycling. உங்களுக்கு நல்லா வந்து ஒரு நல்ல உடல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து கட்டாயம் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 15,700லேருந்துட்டு 50,000 வரையும் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் கட்டாயம் கிடையாது, அவங்களே சொல்லிட்டாங்க இது வந்து ஒரு ரெகுலர் போஸ்டிங் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா the candidate must not have completed 30 years of age அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு இன்னும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா 32ன்னு கரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 30 கிடையாது, 32. ஸோ வந்து நீங்கள் வந்து 32க்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மீனிங். ஸோ இங்கே 30ன்னு போட்டிருக்காங்க. அப்டேட்டடான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, அது வெப்சைட்டில் இருக்குது. அதோட லிங்க்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, preference will be given to the candidate who are having only the above mentioned prescribed qualifications. மேலே குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்கு யார் மேட்ச் ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் லொக்கேஷன் வந்து சென்னை தான் அழகாக சொல்லிட்டாங்க ஆல்ரெடியே வந்துட்டு. இது வந்து இந்த போஸ்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு வேறு ஒரு லொக்கேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க, அதுதான் சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 4 இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 பாஸ் ஆயிருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட் ஃபிசிக்ஸ் அண்ட் சைக்கிளிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 15,700 வந்துட்டு 50,000 வரையும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்துட்டு இங்கே 30ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அப்டேட்டடான ஒரு நோட்டிஃபிகேஷனில் 32ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் 32 கீழே வர இருக்கீங்களோ டெஃபினட்டாக வந்து நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். அதுதான் வந்து இங்கே மீனிங். ஸோ இது வந்து இந்த போஸ்டிங் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து MBC, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று BC, அதுக்கப்புறம் ஒன்று வந்து BCM, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா MBCக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், 1 டிரைவர். ஸோ மொத்தம் 5 போஸ்டிங் இருக்குது.
ஸோ இதுக்கு வந்துட்டு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ கவர்மெண்ட் செக்டரில் இருக்கவங்களும் இது அப்ளை பண்ணலாம். பட் வந்து நீங்கள் வந்துட்டு என்ஓசி, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேஷன் கட்டாயம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். The Secretary, Tamil Nadu Electricity Regulatory Commission, 4th floor, SIDCO Corporate Office Building, இந்த மாதிரி போட்டிருங்களா. ஸோ இந்த போர்டுக்கு தான் வந்துட்டு நீங்கள் வந்து போஸ்டல் தான் அனுப்பணும். ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 31/7/2024. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் கிடையாது, போஸ்டலில் மட்டும் தான் அனுப்பணும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்றத ஆல்ரெடி அவங்களே போட்டிருக்காங்க. The Secretary, Tamil Nadu Electricity Regulatory Commission, 4th floor இருப்பாங்க. இதை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அந்த போஸ்டரில் குறிப்பிடுங்க. ஸோ இந்த போஸ்டலுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, சில டாக்குமெண்ட்டும் சேர்த்து தான் அனுப்பிச்சி வைக்கணும். அதாவது வந்துட்டு உங்களுடைய age proof, date of birth, அதுக்கப்புறம் education qualification document, experience, driving licence இருந்தால் அது, இந்த மாதிரி வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் ஜெராக்ஸ் மட்டும் வச்சு அனுப்புங்க. ஒரிஜினல் அனுப்பக்கூடாது. ஜெராக்ஸ் மட்டும் வச்சு அந்த மேலே குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு எந்த மாதிரி அப்ளிகேஷன் இருக்குன்றதை பாருங்கள். ஸோ இதுதான் அப்ளிகேஷனு. ஸோ ரொம்ப சிம்பிளான அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு சிக்னேச்சரை போட்டு இதையே வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டரில் போட்டு அமுச்சு வச்சுருங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த ஜாப் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறது. ஸோ இதை பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயிலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதாவது அஃபிஷியல் வெப்சைட்டு, இந்த ஃபார்மோட ஃபார்ம் டீட்டெயிலு, அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் அப்டேட்டடான ஏஜ் நோட்டிஃபிகேஷன், இது எல்லாத்தையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது உங்களுக்கு ஆப்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இது யாருக்கு வந்து சூட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் வந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. டெஃபினட்டாக இது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.